ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundara love success.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love success.
இன்றைக்கி எதுக்காக இந்த விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன கமெண்ட்டுன்னு கேட்டு நினைக்கிறீங்களா?
அருணாவோட அழகான முடி தான்.
அழகான முடிதான் எனக்கு.
அக்கா உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஹேர் லென்த்தாக இருக்குது லென்த்தாக இருக்குன்னு கேட்டுட்டு.
அதுவும் இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஸ் வந்து, யார் அந்த பையன், டேய் நான் தான் அந்த பையன், டேய் யாரா அந்த பையன், டேய் நான் தான் அந்த பையன். அந்த ஃபுட்டேஜ் வந்து பார்த்ததுலேருந்து நிறைய பேர் கமெண்ட் கேட்டே இருந்தீங்க. ஏன்னா வந்து நான் அதை எப்போ எடுத்தேன்னா 2019 இல்லை இது 2018இல் எடுத்தேன். 2018, 19, 20, இது 2020இல் எடுத்த ஃபோட்டோங்க.
சரி ஓகே சொல்லு. நீ
அது 2020க்கும் இப்போ 24க்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இது. இதனால தான் வந்து கமெண்ட்ல கேட்டே இருந்தீங்க, சிஸ்டர் என்ன பண்ணீங்க, உங்கள் முடி இவ்வளோ பெருசு வந்துச்சு அப்படின்னு. ஓகே சொல்லிக்கிட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்து எனக்கு டெய்லி வந்து தலைக்கு வந்து எண்ணெய் வச்சு விடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக
உருட்டு, ஓம் நல்ல மனசு நீ உருட்டு.
இருடா செல்லக்குட்டீஸ். என் ஹேர் க்ரோத்துக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் கிளியராக வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு மிட் பாயிண்டில் வந்து என்ன எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஹேருக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் முடியில் வந்து ஒரு சிக்கு கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. என் ஹேரில் வந்து சிக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் முடியல வந்து கொட்ட தான் ஆரம்பிக்கும். அது என்னன்னு கொஞ்சம் நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் முடியெல்லாம் வந்து லைட்டாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறம் தலையில் வந்து ஒரு முடி கூட சிக்கு இல்லாமல் நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் தலை குளிங்க. தலை குளிக்கும் போது வந்து ஒரு இது இருக்குது என்னென்னா, சுடுதண்ணியில் வந்து குளிக்காதீங்க. ரொம்ப உங்களுக்கு கூலிங்காகவும் குளிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மெது வெதுப்பாக, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக உங்களுக்கு நல்லா ஸ்கின்ல விட்டு பார்த்தீங்கன்னா அது அன்னத்தில் வச்சு பாருங்கள். அந்த தண்ணி வந்து உங்களால் சுட தொட முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நீங்கள் குளிச்சிக்கலாம். அந்த மாதிரி இருக்க தண்ணி மட்டும் தான் நீங்கள் தலை குளிக்கும் போது குளிக்கணும். ஏன்னா சுடுதண்ணி வந்து முடியல ஊற்றுனீங்க அப்படின்னா முடியெல்லாம் பிஞ்சிக்கும், இப்படி கையோட வந்துடும்.
வேறு வேற வந்துடும்.
நான் மாமாட்டே நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
நான் அப்படியே ஊற்றி கொட்டுச்சு. அது இல்லாமல் சுடுதண்ணி ஊற்றினா வேறு வேறு வந்துடும். டேண்ட்ரஃப் அந்த பொடுகுலாம் வந்துடும்.
அது வந்து அப்புறம் வந்துடும். அடுத்தது வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷாம்பு வந்து என்னன்னா இப்படி வந்து நீங்கள் தலையை இப்படி கொட்டிட்டு தலையில் வந்து அப்ளை பண்ணாதீங்க.
அது மட்டும் இல்லாமல் எந்த ஷாம்பாக இருந்தாலும் சரி.
இது வந்து தப்பு, அப்ளை பண்ணக்கூடாது.
ஆமாம், ஷாம்பு டைரெக்டாக அப்படியே கொட்டி அப்ளை பண்ணக்கூடாது.
ஏன்னா வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் பண்ணும்போது அது கெமிக்கலாக எவ்வளோ இப்போ வந்து கெமிக்கலாக தான் செஞ்சுருப்பாங்க. அது வந்து டைரெக்டாக போகும்போது நல்லா கெமிக்கல் வந்து நம்ம ஹெட்டு தலை நம்ம ஸ்கின்லேயே போய் வந்து பிடிச்சிக்கும், டைரெக்டாக வேர்க்கு வந்து நல்லா இறங்கும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தண்ணியில் அந்த ஷாம்பு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள்.
தண்ணியாக எடுத்து,
தண்ணி மாதிரி தான் இருக்கும் பார்த்தா ஷாம்பு அப்படி கொல கொலன்னுலாம் வச்சுக்காதீங்க, நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, க்ளீன் ஆயிரும். ரொம்ப வந்து ஷாம்பு வந்து தண்ணியில் ஊற்றிட்டோமே போயிடுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, நல்லாவே அழுக்கெல்லாம் போயிடும். ஆமாம்மா.
அது மட்டும் இல்லாமல் தண்ணி, என்ன தண்ணி,
தண்ணி வந்து என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து போர் தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா போர் தண்ணி வந்து நமக்கு வந்து சுத்தமான தண்ணிங்க, எந்த ஒரு கலப்படமோ எதுவுமே இல்லாமல் நம்ம பூமிக்கடியிலேருந்து நமக்கு வருது. ஸோ அது வந்து சுத்தமாக இருக்கும், அது வந்து நமக்கு எதுவும் எஃபெக்ட் ஆகாது. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். இதே வந்து நம்ம மேட்டூர் டேமில் தண்ணி அதெல்லாம் வந்து அந்த நம்ம அம்மா குளோரின் கலப்பாங்க, பூச்சிங்களாம் வந்து கிருமிலாம் வருங்களா, அந்த கிருமிலாம் வந்து சாவடிக்கிறதுக்காக குளோரின் கலந்து கொடுப்பாங்கல்ல, அந்த தண்ணி வந்து நீங்கள் தலைக்கு வாஷ் பண்ணும்போது பண்ணாதீங்க.
மேட்டூர் தண்ணி, குளோரின், அதாவது குடிக்கிறதுக்கு குளோரின் கலக்குறாங்களே பூச்சி கொல்றதுக்கு.
ஏன்னா அந்த கெமிக்கல்லாம் வந்து நம்ம தலையில் வந்து போயிட்டு முடி கொட்டுறதுக்கும் இது ஒரு சான்ஸாக கூட இருக்கலாம். ஓகே சில குட்டீஸ், இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் தலை குளிக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்
என்ன இவ்வளோ இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிக்க தண்ணி ஊற்றிக்கிறதுல கூட இவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா முடி காப்பாற்றணும்னா அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும், நமக்கு வேணும்.
நம்ம அசால்ட்டாக வந்து நம்ம சும்மா ஜென்ரலாக பண்ணுற ஒர்க்கு தான் இது. இது நம்ம அசால்ட்டாக டெய்லி பண்ணிகிட்டே இருக்க இருக்க ஒரு 3 months கழிச்சு பார்த்தோமா முடியெல்லாம் கொட்டி போட்டு திடுதிப்புன்னு எங்கடா கொட்டுதுன்னு தான் நினைப்போம். நான் அருணாட்டா தான் கேட்பேன் நான் ஸ்டார்டிங்லேருந்து, அப்படின்னு அருணா ஒன்று இப்படி சொன்னோம், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அந்தளவுக்கு இப்போ கொட்டலை முடி எனக்கு ஸ்டார்டிங்கோட இப்போ பரவாயில்ல. மொட்டை அடிச்சது முன்னாடி சொல்கிறேன், அந்த முடி நிறைய இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து முடி வந்து அந்தமாதிரி கொட்டா கிடையாது. அது வந்து தம்பிகள் விட்டனா மொட்டை அடிச்சுட்டு இப்போது பழையபடி நார்மலாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து இன்றைக்கி காலையில் குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குளிச்சுட்டு சாயங்காலம் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக உங்கள் தலையில் வந்து நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாச்சும் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ட்ரையாக விட்டுட்டு படுக்காதீங்க, அது வந்து நமக்கு டேண்ட்ரஃப்லாம் வந்துடும். ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு காஞ்சு வர வரன்னு அப்படியே வந்தது தான் இந்த டேண்ட்ரஃப்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து காலையில் குளிக்கிறீங்க அப்படின்னா நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணுறது ஒரு இது இருக்குது. இப்படி ஊற்றிட்டு இப்படியே டைரெக்டாக போட்டு இப்படி தேய்க்கக்கூடாதுங்க. நல்லா இப்படி ஊற்றி கையிலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல எல்லாமே ஆயில் வந்து இருக்கணும். ஆயில் இருந்துட்டு இந்த இது வந்து நல்லா முடிக்குள்ளே உள்ளே விட்டு நல்லா இந்த இடம் பின்னாடி எல்லா இடத்துலையும் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு படுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்கின்ல படுற மாதிரி
ஆமாம், ஸ்கின்னுக்கு போடுற மாதிரி போடுங்க, முடிக்கு போடுற மாதிரி போடாதீங்க.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின்னுக்கு படணும்.
ம்
ஸ்கின்னுக்கு வந்து ஏன்னா நம்ம முடிக்கு பட்டுட்டா என்ன நினச்சிருவோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான் நம்ம தடவிட்டோம், முடியல அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிருக்கீங்க. அது வந்து ஃபஸ்ட்டு கிடையாது. ஃபஸ்ட்டு நமக்கு தேவை என்ன? ஸ்கின்னு. ஸ்கின்ல தான் வேர் இருக்குது, அங்கே தான் வந்து வளர்ச்சி வருது.
அங்கே தான் முடி வளருது.
ஸோ அதனால வந்து நம்ம ஸ்கின்னு
அதாவது எப்படி சொன்னால், ஒரு தென்னை மரம் இருந்துச்சு, தென்னை மரத்துக்கு அடியில் வந்து தண்ணி ஊற்றினா தான்,
அடியில் தென்னை மரத்து மேலே போய் தண்ணி ஊற்றினா வருமாங்க? அடியில் செடிக்கு வேருக்கு தானே தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி கான்செப்ட் தான்.
அந்த மாதிரி கீழே தண்ணி ஊற்றினா தான் அது வளருங்கிற மாதிரி தான் முடி வளரும்னு சொல்கிறேன்.
அந்த கான்செப்ட் தாங்க. இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சிக்க எடுத்து கூட அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா முடி வந்து அப்புறமா அந்த அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பின்னுறீங்கன்னா நைட் டைம் அப்பன்னு இல்லை, மற்ற டைம் நைட் டைமில் வந்து நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா சிக்கலாக எடுத்துட்டு ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக அப்படியே பிடிச்சி டைட்டாக அப்படி இறுக்கி 10 முடி எல்லா முடி பிச்சுக்கிட்டு வர மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்படியே மெதுவாக பண்ணிக்கோங்க. பின்னல் வந்து போட்டிருக்கிற மாதிரி இருக்கும், போடாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த நல்லாயிருக்கும் முடிக்கு. அந்த என்ன சொல்லுவாங்க, வேர்வை அந்த மாதிரிலாம் போய் அடைஞ்சிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும்,
ஒன்று டைட்டாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் படுக்கும்போது இந்த மாதிரி டைட்டாக இழுத்துச்சுன்னா அந்தாண்ட இருக்கிற முடி பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்காது, ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா நமக்கும் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த ஒரு ஸ்டெப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன மாமா?
நெக்ஸ்ட் என்ன, நீ என்ன ஆயில் அப்ளை பண்ணுறேன்னு அதை சொல்லு தயவு செஞ்சு. அவங்க அதான் கேட்டுருக்குறாங்க.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்னது நம்ம தலகாணி வச்சு தூங்குவோம் பார்த்தீங்களா, அந்த தலகாணிக்கு மேலே அந்த கவர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கவர் வந்து ஒரு 1 வீக்குக்கு ஒன்ஸ் இல்லை 2 அந்த க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா துவைச்சி போட்டுக்கோங்க.
அதில் அது
துவைச்சி போட்டிங்கன்னா வந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்கு கூட நம்ம தலையில் ஏறி நமக்கு வந்து தலையில் வந்து அந்த பொடுகு வரதுக்கான ரீசனாக கூட இருக்கலாம். ஸோ வந்து இதே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், ஃபைனலாக நான் என்ன ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அதை தான் எதிர்பார்த்துருக்குறாங்க, சொல்லு.
மாமா இதெல்லாம் பண்ணாதாமாம்மா அந்த எண்ணெயும் வந்து ஒர்க் பண்ணும். அதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வழியே இல்லையாங்க, எப்படி போய் பண்ணும்?
ஓகே ஓகே,
அதனால் இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வரும். ஓகே, காஸ்ட் வைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்க இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க, எங்க இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க.
காஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். வேறு என்ன?
ஜென்ரலாக ஒன்றுங்க, நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க, நமக்கு அதாங்க செட் ஆகும். ஸோ அதனால் அந்த ஆயில் தான். நம்ம அதை போடுங்க இதை போடுங்க, அந்த ஆயில் இந்த பிராண்ட் அந்த பிராண்ட் அப்படிலாம் வேணவே வேணாங்க. ஏம்மா நம்மளே கைப்பட செய்ய போகிறோங்க. ரெண்டே பொருள் தாங்க, சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க வேம்பாலம் பட்டை. சரிங்களா? வேம்பாலம் பட்டை நல்லா செவ செவன்னு இருக்குங்க. அந்த பட்டையை வந்து ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. 100 கிராம் மிச்சம் போனால் ஒரு 80 ரூபா வரும். 80 ரூபா வருமா?
80 ரூபா தான்.
80 ரூபாங்க வருங்க. அவ்வளோதாங்க. இந்த 80 ரூபா வச்சு நீங்கள் 1 இயருக்கு ஓட்டலாம்.
1 இயர் வருமா? வாங்க.
80 ரூபாய்க்கு வாங்குறோம், 1 இயர் ஓட்டுறோம், அவ்வளோதாங்க லைஃபு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஒரு அரை லிட்டர் பாட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்படி கையில் பிடிப்பீங்களா, அந்த வேம்பால பட்டை தூள் இருக்கும் பார்த்தீங்களா, தூள் செஞ்சுக்கோங்க. அந்த தூள் செஞ்சு இப்படி எடுத்து அந்த பாக்ஸ்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா நைட்டு போட்டுருங்க. நைட்டு போட்டுட்டிங்கன்னா நீங்கள் குளுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்ல.
போட்டுலாம் குலுக்காதீங்க, அதுவே ஊறி ஊறி
நைட்டு வந்து போட்டுறீங்க. போட்டதுக்கப்புறம் வந்து காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா செவ செவன்னு செவந்துரும். அது ஒரு
அந்த என்ன ஆயில் மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
காரணம் இந்த ஆயில் மாதிரி இருக்கு.
சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், வேம்பாலம்பட்டை, வெந்தயம், இந்த மூணே பொருள் தாங்க. வேறு எதுவுமே நீங்கள் தேவை கிடையாது. இது வந்து அந்த நல்லா செவ செவன்னு ஆயிரும். அது வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அது என்னமோ சொல்லுவாங்களே மாமா, ரெட் கலர் பாக்கெட்டில் வரும்ல, நவரத்ன ஆயில்.
நவரத்ன ஆயில் தான் என்ன நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நவரத்ன ஆயில் அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்,
அந்த எண்ணெய் மாதிரியே தான் அந்த ரெட் கலரில் தான் வரும்.
அந்த கலரில் இருக்குங்க. ஆனால் வந்து எனக்கு நான் யூஸ் பண்ணதில் வந்து வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு. இதே வந்து எனக்கு வந்து ஆஃப்டர் டெலிவரி வந்து ஹேர் ஃபால் ஆகும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்க வந்து நம்ம மூஞ்சி பார்த்ததுக்கப்புறம் ஹேர் ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒரு இதுதான். இதே வந்து எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆஃப்டர் டெலிவரி ஒரு 3 மந்த் ஆஃப்டர் வந்து நமக்கு வந்து சத்துலாம் நமக்கு குறைஞ்சிரும். ஏன்னா பால் கொடுக்குறோம், சத்து குறைஞ்சிரும்.
அருணாவுக்கும் கொட்டுச்சு, அந்த மாதிரி கொட்டி கொட்டி வளர்ந்துருக்கு இந்த முடி.
நல்லா பயங்கரமாக கொட்டுச்சுங்க. பயங்கரமாக கொட்டி வந்து இப்போ வந்து வளர ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த ஆயில் வந்து நான் கொட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ அதிகமாகுது. ஏமாம்மா நல்லா முடியெல்லாம் இங்கே எல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு இருந்ததை விட எனக்கு இப்போ ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆக ஆரம்பிக்குது. கண்டிப்பாக எனக்கு வந்து இது ரிசல்ட் கொடுத்துச்சு.
அதேமாரி முடி வளர்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுனா, முடி அதுக்கு உண்டான பராமரிப்பு பண்ணுறது இல்லாமல் நம்ம உடம்புக்கும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும்.
சத்து தேவை.
அதை எடுத்தால் மட்டுமே தான் வந்து தலைக்கு முடி வளர்கிறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே. முடி நரைக்குதுன்னா வந்து கேட்டால் அது என்ன சொல்லுவாங்கன்னா, சத்து இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சத்து குறைபாடுனால தான் வந்து முடி நரைச்சி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. முடி கொட்டுறதுக்கும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
அந்த சத்து குறைபாடு. அடுத்தது வந்து தலை பின்னிட்டு இந்த கார்னர்லாம் வந்து நல்லா பின்னிட்டு, நீங்கள் ஸ்கூல் டைம்லாம் பார்த்துருப்பீங்க, நமக்கெல்லாம் முடியே கொட்டாது, அப்படியே அடர்த்தியாக இருக்கும். நம்ம காலேஜ் போயிட்டோமா, நம்ம ஜாலியாக போகிறோம்னு சொல்லிட்டு முடி விரிச்சு போட்டு இங்கெல்லாம் வெடிச்சிரும், அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் நல்லா பின்னிட்டு நல்லா மடக்கி நீங்கள் நைட் டைம் படுக்கிறதுக்கு போகும்போது போட்டுக்கோங்க. வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்காக நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை
ஓகே செலிபிரிட்டிஸ், அவங்க எப்படி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களா? உங்களுக்காக நான் எவ்வளோ ஷேர் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எனக்காக, எங்கள் மாமாக்காக.
ஓகே சொல்லிட்டீஸ்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே செல்லக்குட்டி, ஸ்டார்ட் பாய்.